ஆதி அந்தம் அறிய முடியா இம்மர்ம உலகில் எண்ணற்ற உயிரினங்கள் தோன்றி மறைந்து கொண்டுதான் இருக்கின்றன. கடவுளை காண முயன்று கொண்டிருப்பவர்கள் பக்தர்கள். ஆனால் கண்டு தெளிந்தவர்கள் sidhargal. jeeva samadhi என்றால் என்ன, அதன் தத்துவங்கள் எதை எடுத்துரைக்கின்றன என்பதை பற்றி முழுமையாக காண்போம் வாருங்கள்.
இந்த தேதியில் எப்படி உயிரோட சமாதியானாரோ அதே மாதிரி மூணு இடத்துல வந்து இவர் உயிரோட ஒரே நேரத்தில் ஒரே டைமில் வந்து சமாதி ஆயிருக்கிறாரு.
உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம். ஒருவர் மூச்சை அடக்கி மூச்சு விடாமல் உயிர் வாழ முடியும். ஜீவனாகிய ஆன்மாவை காயமாகிய தனது உடம்பில் சமாதியடைந்த மகான்கள் கோடான கோடி பேர். தியானம், தவம், ஒழுக்கம், கடுமையான விரதங்கள் என பல மனநிலைகளை கடந்துதான் இந்த ஜீவசமாதியை ஒருவரால் அடைய முடியும். புண்ணிய பூமியில் ஆன்மீக விருட்சம் விதைக்கப்பட்டுள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. thirupattur மாவட்டம் ambur என்னும் ஊரில் ஏ கஸ்பா என்ற பகுதியில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில் உருவான periya anjaneyar கோயில் இதற்கு முழுமுதற் சான்றாகும். ஆம்பூரை சுற்றியுள்ள ஜீவசமாதிகள் பற்றியும் அவற்றினுடைய அருமை பெருமைகளை பற்றியும் இந்த பதிவில் காணலாம்.